வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் நம்ம ஜேஇ ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்வில் கேட்கப்பட்ட இந்த ஒரு வினாவிற்கான தீர்வினை காண இருக்கிறோம். இந்த வினா நமது பன்னிரெண்டாம் வகுப்பு கணித பாடப்புத்தகத்தில் உள்ள நிகழ்தகவு பரவல்கள் ப்ராபபிலிட்டி டிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிற பாடத்தில் உள்ள பெர்னோலி பரவல், இந்த BERNOULLI DISTRIBUTION அப்படிங்கிற பாடத்தலைப்பிலிருந்து கேட்கப்பட்டுள்ளது. இந்த கொஸ்டின் என்னென்னு ஃபர்ஸ்ட் பார்த்துருமா. ஒவ்வொன்றும் வெற்றி நிகழ்தகவு பி உடைய ஐந்து சார்பற்ற பெர்னோலியின் முயற்சிகளை எடுத்துக்கொண்டால் அவற்றில் குறைந்தது ஒரு தோல்வி கிடைக்க நிகழ்தகவு என்பது முப்பத்தொன்று பை முப்பத்தி ரெண்டை விட அதிகமாகவோ அல்லது சமமாகவோ இருக்கிறது எனில் பியின் மதிப்பு அமையும் இடைவெளி என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏங்கிறது பார்த்தீங்கன்னா close interval zero comma one by ரெண்டு. ஆப்ஷன் பிங்கிறது பார்த்தீங்கன்னா பாதி திறந்த இடைவெளி ஒன்று பை இருபத்தி ரெண்டு கமா ஒன்று. ஆப்ஷன் சிங்கிறதும் பார்த்தீங்கன்னா பாதி திறந்த இடைவெளி ஒன்று பை இருபத்தி ரெண்டு கமா மூணு பை நாலு. ஆப்ஷன் டிங்கிறதும் பாதி திறந்த இடைவெளி மூணு பை நாலு கமா பதினொன்று பை பன்னெண்டு. இந்த நாலில் எது சரியான விடை அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும்னா என்னென்ன அடிப்படை தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிகழ்தகவுனா என்ன, அதற்கு அடிப்படை ஃபார்முலா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கணக்கில் பெர்னோலி பரவல் அப்படிங்கிறது பயன்படுத்திக்கிறதா கொஸ்டின்லேயே கொடுத்துருக்காங்க. அப்போ பெர்னோலி பரவல்னா என்ன, அதற்கு வரையறை என்ன, எப்படி அந்த அதோட வரையறைகளை பயன்படுத்தி இந்த கணக்கை சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரியான அடிப்படை தகவல்கள் நமக்கு தெரிஞ்சிருந்தால் இந்த கணக்கை ஈஸியாக சால்வ் பண்ணலாம். இப்போ இந்த கொஸ்டினை டீட்டெயிலாக பார்த்துருமா. இப்போ இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க, ஒவ்வொன்றும் வெற்றி நிகழ்தகவு. வெற்றி நிகழ்தகவு என்னென்னா பி அப்படிங்கிறது உடைய ஐந்து சார்பற்ற ஐந்து சார்பற்ற பெர்னோலியின் முயற்சிகளை நம்ம எடுத்துக்க போகிறோம். அவற்றை எடுத்துக்கொண்டோம்னா அவற்றில் குறைந்தது ஒரு தோல்வி, அதாவது அட்லீஸ்ட்டு ஒரு ஃபெயிலியர் கிடைக்கிறதுக்கு நிகழ்தகவு என்னன்னு கண்டுபிடிச்சோம்னா அதோட மதிப்பு எப்படி இருக்கும்னா முப்பத்தொன்று பை முப்பத்தி ரெண்டை விட அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ இருக்கிறது. அதாவது greater than or equal to முப்பத்தொன்று பை முப்பத்தி ரெண்டாக இருக்குது. எந்த நிகழ்தகவுனா அந்த ஒரு தோல்வி கிடைக்க, குறைந்தது ஒரு தோல்வி கிடைக்க நிகழ்தகவு அப்படிங்கிறது நமக்கு கிரேட்டர் தன் ஆர் ஈக்குவல் to முப்பத்தொன்று பை முப்பத்தி ரெண்டாக இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பியின் மதிப்பு, அதாவது அந்த வெற்றியின் நிகழ்தகவு அதுதான் பின்னு குறிக்குது. அப்போ பியின் மதிப்பு எந்த இடைவெளியில் அமையும் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ இதுக்கு அடிப்படையாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெர்னோலி பரவல், அதாவது பெர்னோலியின் ட்ரையல் அப்படிங்கிறத பற்றி நமக்கு நன்றாக தெரிஞ்சுக்கணும். அது என்னன்னு தெரிஞ்சுக்குமா. இப்போ ஒரு பெர்னோலி முயற்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, அதாவது பெர்னோலி ட்ரையல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம சமவாய்ப்பு மாறிக்கு பயன்படுத்துகிற மாதிரி இங்கே சம அளவுக்கு, அதாவது வெற்றி தோல்வி ரெண்டில் ஒன்று நடக்கிற மாதிரி இருந்தால் அது வந்து பெர்னோலி முயற்சி அப்படின்னு அழைக்கப்படுது. உதாரணமாக ஒரு நாணயத்தை சுண்டுதல். ஒரு நாணயத்துக்கு இரண்டு பக்கங்கள் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா என்ன, ஒரு பக்கம் பூ விழலாம் அல்லது வேற என்ன விழலாம், தலை விழலாம். இப்போ ஒரு நாணயத்தை சுண்டும் போது இரண்டில் ஒன்று நடக்கும், பூ விழலாம் அல்லது தலை விழலாம். இதை மாதிரியாக இருக்கக்கூடிய நிகழ்வுக்கு தான் என்ன பேர்? பெர்னோலி ட்ரையல், அதாவது பெர்னோலியின் முயற்சி. இதே மாதிரி வெற்றி கிடைக்கலாம் அல்லது தோல்வி கிடைக்கலாம், ரெண்டில் ஒன்று கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பகடை உருட்டுறோம், அதில் கிடைக்கக்கூடிய முகங்கள் பார்த்தீங்கன்னா என்னென்னா ஒன்றுலேருந்து ஆறு வரைக்கும் உள்ள முகங்கள் எது வேணாலும் நமக்கு அந்த மதிப்புகள் விழலாம் ஒரு பகடை உருட்டும் போது. அப்போ ஒன்றுலேருந்து ஆறு வரைக்கும் இருக்குன்னா ஒரு எண்ணெய் எடுத்துக்குவோம். உதாரணமாக ரெண்டுங்கிறது விழுவதற்கு நிகழ்தகவு ஒன்று கிடைக்குதுன்னா இப்போ ரெண்டு விழாமல் இருக்கிறது நிகழ்தகவும் அங்கே நமக்கு கிடைக்குது. ஓகே, ரெண்டு விழலாம் அல்லது ரெண்டு விழாமல் இருக்கலாம். அப்போ இதை மாதிரியாக வெற்றி தோல்வி அப்படிங்கிற மாதிரி கிடைக்கக்கூடிய அந்த முயற்சிகளுக்கு, அதாவது ட்ரையல்ஸுக்கு என்ன பேர் அப்படின்னா பெர்னோலி முயற்சி அப்படின்னு பேர். அதாவது இதுதான் பெர்னோலி பரவலுக்கு அடிப்படையான விஷயம். இந்த முயற்சிகளுக்கு என்ன பேர் அப்படின்னா பெர்னோலி ட்ரையல்ஸ் அப்படின்னு பேர். இந்த பெர்னோலி பரவலில் கிடைக்கக்கூடிய அந்த நிகழ்தகவு நிறை சார்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டில் ஒன்று தான், வெற்றி தோல்வி. அப்போ ரெண்டு மதிப்புகள் தான் இருக்கும். அதாவது வெற்றினா அதை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்றுன்னு சொல்லுவோம், தோல்வினா ஜீரோன்னு சொல்லுவோம். இப்போ வெற்றி நிகழ்தகவு தான் நம்ம கணக்கிலே கொடுத்துட்டாங்க, பின்னு வச்சுக்கோன்னு. இங்கேயும் பாருங்கள் பின்னு தான் இருக்குது. இப்போ எஃப்ஆஃப் எக்ஸோட மதிப்பு என்னவா இருக்கலாம்னா பின்னு இருக்கலாம். எப்படின்னா அது வெற்றி கிடைக்கும் போது. அது வந்து வெற்றி கிடைக்கவில்லைன்னா தோல்வி கிடைக்கும். அதை வந்து நம்ம என்னென்னு வச்சுக்குவோம், கியூன்னு வச்சுக்குவோம். அப்போ கியூ ஈக்குவல் டு என்னன்னா ஒன் மைனஸ் பி. அப்போ அந்த நிலையில் வந்து பெர்னோலியோட அந்த நிகழ்தகவு நிறை சார்போட மதிப்பு எக்ஸ் ஈக்குவல் டு ஜீரோ அப்படின்னு நம்ம எடுத்துக்குவோம். அதனால் இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா பி என்பது வெற்றி நிகழ்தகவு, அது எந்த நிலையினா வெற்றி கிடைக்கும் போது எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று. அடுத்தது கியூங்கிறது பார்த்தீங்கன்னா தோல்வி நிகழ்தகவு, அதாவது எக்ஸ் ஈக்குவல் டு ஜீரோ. இந்த ரெண்டே விஷயங்கள் தான், ரெண்டில் ஒன்று நடக்கும் அப்படிங்கிற மாதிரி உள்ளதுக்கு தான் பேர் என்னது, பெர்னோலி ட்ரையல்ஸ், அதாவது பெர்னோலி முயற்சி அப்படின்னு பேர். ஓகே, இந்த கணக்கில் அதை மாதிரி உள்ள முயற்சி தான் கொடுத்துருக்காங்க. அது ஐந்து முறை மேற்கொள்ளப்படுது அப்படின்னா அதே நிகழ்தகவுல ஐந்து முறை பெருக்கிக்க வேண்டியதான். ஓகே, இப்போ நமக்கு கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா வெற்றி நிகழ்தகவு பின்னு கொடுத்துருக்காங்க. அது இங்கே வரையறையிலையும் அதே தான் இருக்குது பாருங்க, அதே எழுத்து தான் நம்ம இங்கே பயன்படுத்துகிறோம். ஓகே, இப்போ இதில் உள்ள அடிப்படை தகவல்களை வச்சு நம்ம கணக்கை சால்வ் பண்ணிடுமா. இப்போ இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா வெற்றியின் நிகழ்தகவு என்ன கொடுத்துட்டாங்க, பின்னு கொடுத்துட்டாங்க. இப்போ ப்ராபபிலிட்டி ஆஃப் சக்ஸஸ், அதாவது வெற்றி என்பது பி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது அவற்றில் குறைந்தது ஒரு தோல்வி கிடைக்க நிகழ்தகவு அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். அதாவது பி ஆஃப் குறைந்தது ஒரு தோல்வி, குறைந்தது ஒரு தோல்வி கிடைக்க நிகழ்தகவு கிடைக்கிறதுக்கு நிகழ்தகவு எதற்கு சமமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மைனஸ் ப்ராபபிலிட்டி ஆஃப் தோல்வி இல்லை.
அதாவது ப்ராபபிலிட்டி ஆஃப் நோ ஃபெயிலியர். அதாவது மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட்டு குறைந்தது ஒரு தோல்வி கிடைப்பதற்கான நிகழ்வுங்கிறது பார்த்தீங்கன்னா அதில் என்ன இருக்காதுன்னா தோல்வியே கிடைக்காத நிலை மட்டும்தான் மிச்சம் இருக்கும். அதாவது தோல்வி இல்லைன்னா அது வந்து என்னன்னு சொல்லுவோம், தோல்வி கிடைக்கவே இல்லை அப்படின்னா அதில் என்ன இருக்கும், ஒரு தோல்வி கிடைக்கலாம், ரெண்டு தோல்வி கிடைக்கலாம், மூணு தோல்வி கிடைக்கலாம், நாலு தோல்வி, அது மாதிரி ஐந்து தோல்வி வரைக்கும் வரலாம். ஏன்னா மொத்தம் எத்தனை இருக்குது பாருங்கள், மதிப்பு வந்து ஐந்து சார்பற்ற முயற்சிகள் இருக்குது. அதனால் நம்ம வந்து மொத்த நிகழ்தகவு ஆகிய ஒன்றுலேருந்து எதை மைனஸ் பண்ணிடுறோம், தோல்வியின்மையை மைனஸ் பண்ணிடுறோம். ஓகே, அப்போ இதை வந்து குறியீட்டில் எழுதுனோம்னா எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து ஒன்று மைனஸ் தோல்வியின்மை வருதுன்னா இப்போ நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா ஐந்து முறையும் வெற்றி கிடைக்குதுன்னு அர்த்தம். ஓகே, நம்ம மொத்தம் எத்தனை முயற்சிகள் பார்த்தீங்கன்னா ஐந்து சார்பற்ற பெர்னோலி முயற்சிகள்னு கொடுத்துட்டாங்க. அப்போ ஐந்து முறையும் வெற்றி கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது தான் நமக்கு என்ன கிடைக்கும், தோல்வியின்மை கிடைக்கும், நோ ஃபெயிலியருங்கிறது கிடைக்கும். அப்போ ஒரு முறை வெற்றி பெறுவதற்கு நிகழ்தகவு தான் கொஸ்டின்லேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், என்னது வெற்றி நிகழ்தகவு பின்னு கொடுக்குறாங்க. அப்போ ஐந்து முறையும் வெற்றி தான் கிடைக்குது அப்படின்னா என்ன பண்ணலாம், ஐந்து முறை இந்த பெர்னோலி முயற்சிகளை பெருக்கிக்கலாம். அப்போ எத்தனை முறை, ஐந்து முறை பியை பெருக்கணும். அப்போ பி வந்து எத்தனை தடவை, ஐந்து முறை எழுதி பெருக்கணும். அதை சுருக்கமாக எப்படி குறிப்பிடலாம் பாருங்கள், one minus P power five அப்படின்னு எழுதலாமா? ஓகே, இதுதான் குறைந்தது ஒரு தோல்வி கிடைப்பதற்கான நிகழ்தகவு அப்படிங்கிறது. இது எதற்கு சமமாக இருக்குன்னா ஒன் மைனஸ் பி பவர் ஃபைவ்க்கு சமமாக இருக்குது. ரைட், இப்போ அடுத்து எதை கம்பேர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை மாதிரி கிடைக்கக்கூடிய நிகழ்தகவு என்பது முப்பத்தொன்று பை முப்பத்தி ரெண்டை விட அதிகமாகவோ அல்லது சமமாகவோ இருக்கிறது. அதிகமாகவோ அல்லது சமமாக இருக்கிறது. அதாவது greater than or equal to எவ்வளவுன்னா முப்பத்தொன்று பை முப்பத்தி ரெண்டு. அதாவது இதை வந்து எதோட கம்பேர் பண்ண போகிறோம் அப்படின்னா greater than or equal to முப்பத்தொன்று பை முப்பத்தி ரெண்டோட கம்பேர் பண்ண போகிறோம். ஓகே, அப்போ கிடைக்கக்கூடிய மதிப்பு பார்த்தீங்கன்னா one minus P power five தான் நம்ம கண்டுபிடிச்சிருந்தோம். இது greater than or equal to என்ன கிடைக்குது அப்படின்னா, அதாவது அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ, அதாவது கிரேட்டர் தென் ஆர் ஈக்குவல் தான் நம்ம என்னென்னு குறியீட்டில் எழுதிருக்கோம். அதை ஒரே குறியீடாக கிரேட்டர் தென் ஆர் ஈக்குவல், வேற ஒன்றும் கிடையாது. ஓகே, எதற்கு சமமாக இருக்குன்னா முப்பத்தி ஒன்று பை முப்பத்தி ரெண்டு. இதற்கு அதிகமாகவோ அல்லது சமமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கிறது எனில் இதுலேருந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா பியின் மதிப்பை கண்டுபிடிக்கணும். அது எந்த இடைவெளியில் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இப்போ இதுலேருந்து பியை சிம்பிளிஃபை பண்ணுவோம் பாருங்கள். இது வந்து ஒரு பிங்கிறது ஒரு நிகழ்தகவு அப்படிங்கிறதுனால அது ஒரு பாசிட்டிவ் குவான்டிட்டி தான். அதனால் அதை வந்து என்ன பண்ணலாம், நம்ம ஆர்ஹெச்எஸ் சைடு அனுப்பலாம். அப்போ இந்த மைனஸ் பி பவர் ஃபைவ் ஆர்ஹெச்எஸுக்கும் இந்த முப்பத்தொன்று பை முப்பத்தி ரெண்டை எல்ஹெச்எஸுக்கும் அனுப்புவோம். அப்போ என்ன கிடைக்கும், ஒன்று மைனஸ் முப்பத்தொன்று பை முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது கிடைக்கும். Greater than or equal to எவ்வளோ வரும், P power five, P power five கிடைக்கும். ஓகே, இதில் எல்சிஎம் எடுத்தோம்னா என்ன கிடைக்கும் பாருங்கள். எல்சிஎம் முப்பத்தி ரெண்டு எடுத்தோம்னா இங்கே முப்பத்தி ரெண்டால் பெருக்கணும். அப்போ முப்பத்தி ரெண்டு மைனஸ் முப்பத்தி ஒன்று greater than or equal to P power five அப்படின்னு கிடைக்கும். இப்போ முப்பத்தி ரெண்டில் முப்பத்தொன்று போயிட்டுனா எவ்வளவு, ஒன்று. அப்போ ஒன்று பை முப்பத்தி ரெண்டு Greater than or equal to p power five அப்படின்னு கிடைக்குது. இது அப்படியே இன்இக்வாலிட்டி அப்படியே மாற்றி எழுதுவோம். ஃபஸ்ட்டு பி பவர் ஃபைவ் எழுதுனீங்கன்னா என்ன வரும்? இதே லெஸ் than R ஈக்குவல்ட்டாக மாற்றிக்கலாம். ஒன்று பை முப்பத்தி ரெண்டுன்னு எழுதலாம். ஒன்று பை முப்பத்தி ரெண்டு. ஓகே, அப்போ p power five less than or equal to இந்த ஒன் பை முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டை எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டுனா அதை டூ பவர் ஃபைவ்னு எழுதலாம். ரெண்டு ஐந்து முறை எழுதி பெருக்குனீங்கன்னா என்ன வரும்? முப்பத்தி ரெண்டு வரும். அப்போ அந்த முப்பத்தி ரெண்டுக்கு பதிலாக என்ன போட்டுக்கலாம்? டூ பவர் ஃபைவ் போட்டுக்கலாம். அப்போ one by two power five அப்படின்னு எழுதலாம். அல்லது இதை வேறு எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா p power five less than or equal to one by two whole power five அப்படின்னு எழுதலாம். ஓகே, இப்போ p power five less or equal to எவ்வளோ கிடைக்குது? One by two power five. இதுலேருந்து பியின் மதிப்பு கண்டுபிடிச்சிடலாமா? இதில் பார்த்தீங்கன்னா ஒற்றை படை அடுக்கு தான் இருக்குது. அதனால் இதுக்கு நம்ம இந்த பக்கமும் ஃபைவ் பவர் இருக்குது, அந்த பக்கமும் ஃபைவ் பவர் இருக்குன்னா அதில் ஃபைவ் பவரை நம்ம ரிமூவ் பண்ணோம்னா என்ன கிடைக்கும்னா அதே அந்த உள்ளார இருக்கக்கூடிய அந்த பேஸில் இருக்கக்கூடிய எண்கள் நம்ம கம்பேர் பண்ணிக்கலாம். இப்போ இதுலேருந்து என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பியின் மதிப்பு அதிகபட்சம் ஒன் பை டூ கிடைக்கலாம். பியின் மதிப்பு அதிகபட்சம் one by two, p less or equal to one by டூன்னு கிடைக்குது. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? பி அமையக்கூடிய இடைவெளி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ பியோட அதிகபட்ச மதிப்பு ஒன் பை டூ. இதை பார்த்தீங்கன்னா ஆன்சரில் இதை வைத்தே ஆன்சரை சொல்லிடலாம். இருந்தாலும் அதோட குறைந்தபட்ச மதிப்பும் நமக்கு தெரியணுமா இல்லையா? அப்போ குறைந்தபட்ச மதிப்பு எவ்வளோ இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்தகவோட குறைந்தபட்ச மதிப்பு என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ இருக்கலாம். ஓகே, அப்போ நிகழ்தகவோட மதிப்புகள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா greater than or equal to zero. ஒரு நிகழ்தகவு மதிப்பு greater than or equal to zero இருக்கும். ஜீரோ தான் குறைந்தபட்சம், அதிகபட்சம் ஒன்று இருக்கும். நமக்கு அதிகபட்சத்துக்கு இப்போ எல்லை கண்டுபிடிச்சோம் என்னது? ஒன் பை டூ வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு கண்டுபிடிச்சோம். ஓகே, இதையும் இப்போ நம்ம p greater than or equal to ஜீரோவையும் combine பண்ணுவோம். என்ன கிடைக்கும்? அதாவது p less or equal to one by டூவையும் இதையும் ஒரே மா ஒரே இடைவெளி அமைப்பில் எழுதினோம்னா நமக்கு தேவையான ஆன்சர் கிடச்சிரும். அப்போ எப்படி எழுதலாம்? அதை zero less or equal to p, அதாவது இந்த இன்இக்வாலிட்டி அப்படி ரிவர்ஸ் பண்ணி எழுதியிருக்கோம், less or equal to one by two. Okay, இப்போ பிங்கிறது எதில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி பிலாங்ஸ் டு இது என்னது? மூடிய இடைவெளின்னு பேர். அதாவது ஜீரோ இருக்கலாம், ஒன் பை டூ இருக்கலாங்கிறப்ப அது வந்து என்னது? ஒரு மூடிய இடைவெளி அமைப்பில் எழுதலாம். அப்போ இங்கே zero comma one by two அப்படிங்கிற வடிவத்தில் இருக்கக்கூடிய இடைவெளியில் தான் பியின் மதிப்பு அமையும் அப்படிங்கிறத இதுலேருந்து கண்டுபிடிச்சாச்சு. ஓகே, அப்போ தேவையான ஆன்சரு நமக்கு கிடச்சிட்டா? ஓகே, எங்கே இருக்குது பாருங்கள் ஆன்சரில் ஆப்ஷன் ஏவில் இருக்கக்கூடிய close interval zero comma one by two தான் இந்த வினாவிற்கான சரியான விடை. இந்த வினாவிற்கான விடையை பெர்னோலியின் பரவல், அதாவது BERNOULLI DISTRIBUTION அப்படிங்கிறதோட அடிப்படை தகவல்களை வைத்து இந்த வினாவிற்கான விடையை கண்டுபிடிச்சிருக்கோம். உங்களுக்கு நன்றாக இந்த கணக்கு புரியும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு வினாவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.